ஒரு யானை பாகனுக்கு அவன் வளர்க்குற யானையால் தான் சாவுன்னு சொல்லுவாங்க. ஏன்னு தெரியுமா? வாங்க தெரிஞ்சுக்கலாம். புதுசாக பழகுற யானையை சுற்றி அஞ்சு கும்கி யானைகள் நிற்கும். அந்த யானைக்கு முன்னாடி அஞ்சு அல்லது ஆறு பாகன்கள் தன் கையில் இருக்க குச்சியை பொத்துன்னு கீழே போடுவாங்க. அந்த குச்சியை எடுத்து எப்படி பாகன் கையில தரணும்னு சொல்லிட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய கும்கி யானைகள் எடுத்து கொடுக்கும். அதே மாதிரி இந்த புதுசாக பழகுற யானையும் செய்ய சொல்லும். ஆனால் இதுங்க செய்யவே செய்யாது. அதனால இந்த கும்கி யானைகள் தன் கூர்மையான தந்தத்தினால எடுத்து இந்த புதுசாக பழகுற யானையை குத்தி நொறுக்கும். வலி தாங்க முடியாம இந்த யானை பிளிரும். ஆனால் இந்த பாகன்கள் பார்த்துட்டிங்கன்னா ஒன்றரை இன்ச்சு நீளம் உள்ள மூங்கில் பரம்பை ஒரு வாரம் விளக்கெண்ணில் ஊற வச்சு அதை தீயினால் வாட்டி அந்த குச்சியால ஒரு அடி மனுஷங்களை அடித்தா நம்மளாம் செத்தே போடுவோம். அந்த குச்சி எடுத்து அந்த யானையை அடிப்பாங்க. அந்த குச்சி எடுத்து தர சொல்லி அடி அடின்னு அடிப்பாங்க. வலி தாங்க முடியாம யானைகள் கத்தும், அழுவும், ரெண்டு காலையும் தூக்கிக்கிட்டு பிளிரும். அந்த குச்சியை எடுத்து தர சொல்லி பாகனும் அடிப்பான், கும்கி யானைகளும் தந்தத்தினால குத்தும். ஒரு கட்டத்து மேல வலி தாங்க முடியாம பிளிறி அழுது கிழுது என்ன பண்றேனே தெரியாம அதுக்கப்புறம் அதில் இருக்கக்கூடிய ஒருத்தவங்களோட குச்சி எடுத்து முன்னாடி இருக்கக்கூடிய ஆறு பாகன்களை ஒரு பாகன் கையில குச்சி எடுத்து கொடுக்கும். அவன் தான் அந்த யானைக்கு பிடிச்ச பாகனாக மாறிடுவான். அவனுக்கு மட்டும்தான் அந்த யானை கட்டுப்படுற மாதிரி ஆகிடும். இனி இவன் தான் இந்த யானைக்கு வாழ்நாள் முழுக்க தலைமை பாகன். யானைக்கு பிடிச்சவன் யாருன்னு கண்டுபிடிச்சாச்சு. இனி யானைக்கு பயிற்சி ஆரம்பம். அதை பழகுறதுக்குள்ளார தும்பிக்கையை தூக்க முடியாத அளவுக்கு கரோல் அடைச்சி மூணு நாள் சாப்பிட்றதுக்கு எதுவுமே கொடுக்க மாட்டாங்க. நாலாவது நாள் பசி தாங்க முடியாம அந்த யானை பாகனை பார்த்து கெஞ்சும் கெஞ்சும் கொஞ்சமாவது சாப்பாடு கொடுன்னு சொல்லி கெஞ்சும் அழுகும். அதுக்கப்புறம் அந்த பாகன் வெல்லமும் கரும்பும் கொடுத்து ருசி காட்டி அந்த யானையை சொல் பேச்சு கேட்க வைப்பாங்க. இனி பசிக்கும் போதெல்லாம் நமக்கு வெல்லமும் கரும்பும் கிடைக்குன்னு சொல்லி ஒரு உணர்வை தூண்டி அந்த யானையை வழிக்கு கொண்டு வருவாங்க. அதுக்குள்ள எத்தனை அடிகள், எத்தனை சித்திரவதைகள், அப்பப்பப்பா கொஞ்சம் நெஞ்சமா அந்த யானை. இதுக்கப்புறம் யானை பாகனை பார்த்தாலே ஒரு பயம் ஏற்படும். எத்தனை பயம், எவ்வளவு பாசம் ஏற்பட்டாலும் அவ்வளவு எளிதில் யாரையும் தன் மேல ஏறவே விடாது யானை. கட்ட கடைசியா என்னைக்கு அந்த யானை எந்த ஒரு எதிர்ப்புமே இல்லாம தன் முன்னங்கால்களால் மடக்கி கீழே அமர்ந்து பாகனை அதன் வழியாக ஏறி மேலே உட்கார அனுமதிக்கிறதோ அன்னைக்கு பூஜை போட்டு கும்கி யானைகளின் உதவியோடு இந்த யானையை கரோல்ல துறப்பாங்க. பாகன் யானை மேல் உக்காந்தி தன் கரோலை விட்டு வெளியே வர வேண்டும். அப்போதான் முழுமையாக பழக்கப்பட்ட அடையாளமாகும். இது எல்லாம் நடந்து முடிக்க நாற்பத்தெட்டு நாள் ஆகும். கோவையில பதிமூணு பேரை கொன்ன கேரளா அரசால ஷூட்டிங் ஆர்டர் கொடுக்கப்பட்ட ரவுடி மக்னா என்ற யானை இன்னைக்கு நம்முடைய முதுமலை கேம்பஸ்ல மூர்த்தின்ற பேர்ல ரொம்ப சாதுவா இருக்கு. இவ்வளவுக்கு காரணம் ட்ரைனிங். இவ்வளவு ட்ரைனிங் கொடுக்கப்பட்ட யானைக்கு எப்படி மதம் பிடிக்குது? மஸ்துன்னா மதம் எப்படி பிடிக்குது? வாங்க பார்க்கலாம். நவம்பர் டு ஜனவரி யானைக்கு இனச்சேர்க்கை நேரம். இந்த நேரங்களில் யானையின் நெற்றியிலிருந்து மஸ்துன்ற ஒரு நீர் வடியும். இந்த நீர் தான் யானையின் இனப்பெருக்கத்துக்கான ஓர் அறிகுறி. இந்த நீர் வடிகிறத பார்த்துட்டீங்கன்னா பாகன் மீது பாசமுள்ள யானைகள் முன்கூட்டியே பாகனுக்கு எச்சரிக்கை விடும். இந்த எச்சரிக்கை புரிந்து கொண்ட பாகன் யானைக்கு வழக்கமாக ஒரு காலில் மட்டுமே சங்கிலி கட்டுவதை தவிர்த்து ரெண்டு கால்களையும் சேர்த்து யானைக்கு சங்கிலி கட்டுவார்கள். இந்த யானை இந்த நேரத்தில் யானைகள் மிகவும் கடுப்பாக இருக்கும். அந்நியர்கள் உள்ளே வந்தால் பயங்கரமாக கத்தும், கோபமாக இருக்கும். அதற்கு பிறகு யாரும் கிட்ட கூட நெருங்க முடியாது. மூணு மாசமும் அதுக்கு ஒரே இடம்தான், ஒருத்தர் கூட கிட்ட போக முடியாது, அவ்வளவு கோபத்துல இருக்கும். அந்த நேரத்துல மஸ்து நீரோட வாசனை ரொம்ப தூரத்துக்கு வீசும். அந்த வாசனையை முகர்ந்து எந்த ஒரு காட்டு யானையும் அந்த ஏரியா பக்கம் கூட நிற்காது, எல்லாம் ஓடிடும். மஸ்து நேரங்கள்ல யானை ரொம்ப வினோதமா நடந்து கொள்ளும். தன் தும்பிக்கையை எடுத்து அதோடைய தந்தத்தின் மேல போட்டுக்கும். ரொம்ப உரு உருன்னு உரும்பிக்கிட்டே இருக்கும். அந்த உரும்புற நேரத்துல யாரும் பக்கத்திலே போகக்கூடாது. கண்கள் எல்லாம் ரொம்ப திறந்து ரொம்ப கொடூரமா நிற்கும் பார்க்கறதுக்கு. கீழே இருக்கக்கூடிய செடி புல்லு செடி எல்லாத்தையும் எடுத்து தன் தலை மீது போட்டுக்கொள்ளும். ரொம்ப பசி எடுக்கிற வரைக்கும் சாப்பிடவே சாப்பிடாது, அது வரைக்கும் காத்திருக்கும். தன் நெத்தியிலிருந்து வடிகிற மஸ்தி நீரை தன் தும்பிக்கையால் எடுத்து ருசி பார்க்கும். அந்த ருசி அந்த யானையை இன்னும் வெறி செய்ய தூண்டும். யானையை பழகிறதுக்காக பாகன் அடிச்சு சித்திரவதைப்படுத்திருப்பான். அதில் ஏற்பட்ட காயமும் வடுவையும் மனசிலே வச்சுட்டு இந்த மஸ்து நேரத்துல கொஞ்சம் டைம் கிடைச்சா போதும், சும்மா அடிச்சு நொறுக்கி துவம்சமாக்கிடும் மொத்தத்தையுமே. காரணம், தன் பாகன் மேல இருக்கும் வன்மம் வெளிப்படக்கூடிய நேரம் இதுதான். மஸ்து நேரத்துல நூறு பேர் எதிரில் நின்னாலும் தன் பாகன் யாருன்னு சொல்லி கரெக்டா அபார ஞாபக சக்தியால அவன் அடிச்சு எப்படி கொடுமைப்படுத்தினானோ அதே மாதிரி இந்த யானை அதோடைய வன்மத்தை மொத்தத்தையும் இந்த பாகனை பார்த்து பிரிச்சு மேய்ஞ்சிடும். அதனால தான் யானை பாகன் இந்த நேரத்துல பக்கத்திலே இருக்க மாட்டாங்க, எப்பயுமே தூரத்துல தான் இருப்பாங்க. அப்படி அந்த யானை பாகன் மாட்டினானா அவனை அக்கு வேற ஆணி வேறையா பிரிச்சு எடுத்துரும். இதனாலதான் யானைகள் எவ்வளவு பேர் இருந்தாலுமே தன் முதன்மை பாகனை மட்டும் தேடி கண்டுபிடிச்சி கொன்னுது. அதே மாதிரிதான் இப்ப ஏற்பட்டக்கூடிய திருச்செந்தூர்ல அந்த யானை பாகனை சாவடிச்சது காரணமும் இதுதான். மக்களே, நீங்க பார்த்திருப்பீங்க, யானை வந்து அதுவாகவே சாதாரணமாக இருந்தாலே இந்த மாதிரி எவ்வித பிரச்சனைக்கும் போவாது, எந்த சண்டைக்கும் போவாது, அது பாட்டுன்னு அதுவா இருந்திருக்கும். அதாவது கூட்டமா இந்த மாதிரி யானைகள் இருந்ததுன்னா இதுக்கு மதமே பிடிக்காது சுத்தமாக. யானைகள் கூட்டத்தோடு இருந்தாலே மதம் பிடிக்காது. அதே மாதிரி இந்த யானைகள் பெரிய யானைகள் இருக்கும் பொழுதும் இந்த மாதிரி மதம் பிடிக்காது, எப்பவுமே சாதுவாக இருக்கும். அதை பிரித்து கொண்டு வந்து நம்ம தனிமைப்படுத்தும் போது மட்டுமே இந்த மாதிரியான அந்த ம நீர் வடிஞ்சு இந்த யானைக்கு வந்து மதம் பிடிக்க ஆரம்பிக்குது. மிச்சப்படி எதுவுமே கிடையாது. இதில் தப்பு யார் மேலே இருக்குன்னு பார்த்துட்டீங்கன்னா மனுஷங்க ஆகப்பட்ட நம்ம மேலே தான் இருக்குது. நம்ம தான் அது காட்டில் வாழக்கூடிய ஒரு ஜீவன், அது அதோட கூட்டத்தோட, அது அதோட பாசத்தோட, அது அதோட சந்தோஷத்தோட, அது அதோட சொந்தங்களோட ரொம்ப ஒற்றுமையாக வாழக்கூடிய ஒரு அபூர்வமான ஒரு உயிரினம், ரொம்ப சாதுவான ஒரு உயிரினம். அதை நம்ம கூப்பிட்டு வந்து நம்ம தேவைக்காக நாம் அதை அடிமைப்படுத்தி நாம் அதை வளர்க்கும் போது அது அதோட நேச்சுரலாக காட்டிடும். ஸோ அதுதான் இப்போ நடந்ததுக்கான விஷயமே. ஸோ இதுக்கெல்லாம் காரணம் மனுஷங்கப்பட்ட நம்ம மட்டுமே. இது நம்ம எந்த ஒரு யானைக்கு மேலேயும் குற்றம் சொல்ல வைக்கக்கூடாது. அதேமாரி யானையும் நம்ம கொல்லவும் கொல்லவும் கூடாது. அதுக்கு நம்ம எந்த தகுதியுமே கிடையாது. இப்போ அந்த பதிமூணு பேரை கொன்ன மக்கா, ரவுடி மக்கான்ற யானையை கேரளாவோட போலீஸ் வந்து சுடுறதுக்கு வந்து ஷூட்டிங் ஆர்டர் கொடுத்துருக்காங்க. அதெல்லாம் ரொம்ப தப்பு. அது அது வளரக்கூடிய ஒரு யானை, தனியாக போகக்கூடிய யானை. அந்த யானையை பிடிச்சி நம்ம கூப்பிட்டு வந்து கம்பல் பண்ணி வச்சிருந்தா அது அப்படி தான் பண்ணும். அதனால நமக்கு நமக்கு நம்ம மேலே தான் தப்பு இருக்குது, நம்ம தான் அதை மாற்றிக்கணும். ஸோ உங்களுக்கு யானை பிடிக்குன்னா மறக்காம நம்ம இந்த வீடியோக்கு ஒரு லைக் போட்டுருங்க. இந்த மாதிரியான யூஸ்ஃபுல்லான இன்ஃபர்மேஷன் நீங்கள் பார்க்க நினச்சா மறக்காம நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.